அழகியல் உணர்வு, மணம் என்னும் பயன்பாட்டு உணர்வு, இவை போக குறியீட்டு உணர்வு, புத்தம் புது என்கிற ஒரு உணர்வும் மலர்களை பொறுத்த மட்டிலே மனிதனுக்கு இருக்கின்றன. எனவே மலர்களை விட கடவுளின் படைப்பிலே மனிதனுக்கு ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு பொருள் இருப்பதில்லை. எனவே கடவுளுக்கு மலர்களை படைக்கிறான். வம்ப மலர் என்றே சொல்லுவார்கள். வம்ப மலர் என்றால் புத்தம் புது மலர் என்றே சொல்லுவார்கள். புத்தம் புதுமைதான் மலருடைய சிறப்பு அம்சம். அந்த புதுமை கழிந்த பிறகு அந்த மாலையை களைந்து விடுவார்கள். எனவே அதுவும் ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. இப்போ அழகியலும் பயன்பாடும் மட்டுமல்ல, குறியீடும் சார்ந்தது. போரிடப் போகிற தெய்வம் சிவப்பு மாலை சாத்தி செல்லும், சிவப்பு ரோஜா மாலை சாத்தி செல்லும். சாதாரணமாக வீதி உலா வருகிற தெய்வம் வெள்ளை நிற மாலை சாத்தி செல்லும்.